ஒரு குட்டி ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வெற்றி துளசி கழுத்துல தாலி கட்டினது அவர் தான் அப்படின்ற உண்மையை எல்லாரும் முன்னாடியே வந்து சொல்லிடுறாரு. துளசி தன் கழுத்துல தாலி இருக்கிற விஷயம் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் தெரிஞ்சதுமே அதை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருப்பாங்க. இனிமே இந்த தாலி நம்ம கழுத்துல இருக்கக்கூடாது, இதனால நிறைய பேருக்கு எல்லாருக்குமே வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நேராக வந்து கோவிலுக்கு போகிறாங்க. சாமி முன்னாடி அந்த தாலியை கழட்டலான்னு முடிவு பண்ணி கழட்ட போகும்போது வெற்றி துளசியை வந்து தடுக்கிறாரு. உங்கள் கழுத்தில் இருக்கிற தாலியை நீங்கள் கழட்டக்கூடாது, கோவிலில் வச்சு இந்த தாலியை உங்கள் கழுத்தில் கட்டியிருக்காங்க, தயவு செஞ்சு எனக்கு இன்னும் ஒரு ஒரு வாரம் டைம் கொடுங்க, எப்படியாவது உங்கள் கழுத்தில் தாலி கட்டினது யாருன்னு நான் கண்டுபிடிச்சி சொல்கிறேன் அப்படின்னு துளசிக்கு வாக்கு கொடுக்க துளசி அமைதியாக இருக்காங்க. இன்னொரு பக்கம் வெற்றியோட அப்பா முனுசாமி இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஈவெண்ட் மாதிரி அரேஞ்ச் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வச்சே வெற்றி திவ்யாவோட கல்யாணத்தை பற்றி சொல்கிறதுக்காக இதுக்கு அரேஞ்ச் பண்ணுறாங்க. இதுக்கு துளசியோட ஃபேமிலியிலேருந்து எல்லாரையுமே கூப்பிட்டுருப்பாங்க. முனுசாமியோட ஃபேமிலி, வெற்றியோட ஃபேமிலியிலேருந்து எல்லாருமே வந்து அங்கே போயிருப்பாங்க. அப்போது வெற்றியோட அப்பா வந்து பேசிகிட்டு இருக்காரு. அப்போது முனுசாமியோட சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் வந்துட்டு அவருக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்லி எல்லாரும் வந்து பேசுகிறாங்க. நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டோம், எங்கள் அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், நீங்கள் வேற ஒரு ஊர்லேருந்து வந்தவங்க அப்படின்லாம் சொல்லும்போது வெற்றி இதெல்லாம் பார்த்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. உடனே வந்து ஸ்டேஜில் போகிறாங்க. ஸ்டேஜில் போய் நின்று பேசுகிறாங்க. நாங்கள் வேற ஊரில் ஊர்லேருந்து வந்தவங்க தான், ஆனால் உங்களுக்கு சேவை செய்யறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம், எப்போவுமே உங்களுக்கு சேவை செய்யணுன்றது தான் எங்களோட எண்ணம் அப்படின்னு பேச, அதெல்லாம் எங்களால் ஏற்றுக்க முடியாது, நாங்கள் எங்கள் அண்ணனுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவோம், நீங்கள் வேற ஒரு ஆளுங்க தான் அப்படின்னு சொன்னுமே வெற்றிக்கு வந்து கோவம் வந்துடுது. என்ன நீங்கள் சும்மா அதே சொல்லிட்டு இருக்கீங்க, நான் வேற ஒரு ஊராக இருக்கலாம், ஆனால் நான் இந்த ஊரோட மருமகன் அப்படின்னு சொன்னதுமே முனுசாமி அவங்களோட ஒய்ஃப் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. நம்மள தான் சொல்கிறாங்க அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன மருமகன்னு சொல்கிறீங்க, உங்களுக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளே என்ன நீங்கள் அப்படி சொல்கிறீங்கன்னு கேட்க, அப்போது வெற்றி வந்துட்டு, யார் சொன்னது எனக்கு கல்யாணம் ஆகலைன்னு, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த தைரியத்தில் தான் நான் இந்த ஊரோட மருமகன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே எல்லாருமே பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. என்ன இப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க இந்த கூட்டத்தில் தான் இருக்காங்க, நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டது யாருன்னு உங்களுக்கு தெரியணும்ல, அவங்க இங்கே தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி வெற்றி நேராக இறங்கி வராரு. திவ்யா ஒரு பக்கம் நம்மளை தான் கூப்பிட வராரு யோசிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருக்க வெற்றி நேராக போயிட்டு துளசி கையை பிடிக்கிறாங்க. துளசி கையை பிடிச்சதுமே துளசிக்கு பயங்கர ஷாக்கு. துளசி கையை பிடிச்ச அப்படியே ஸ்டேஜுக்கு கூட்டிட்டு வராங்க. இவங்களை தான் நான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், இவங்க தான் என்னோட ஒய்ஃப், இவங்க பேர் துளசி அப்படின்னு சொன்னதுமே வந்து எல்லாருக்குமே பயங்கர ஷாக்கு. ஒரு பக்கம் லக்ஷ்மிலாம் வந்து பயங்கரமாக வந்து ஷாக் ஆகுறாங்க. இதோட இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.